ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினொன்று. கொஷின் பாருங்கள். தீர்க்க அஞ்சு கழித்தல் ஏழு x greater than is equal to முப்பத்தி மூணு, இங்கு எக்ஸ் என்பது முழுக்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழுக்கள்னால் கழித்தல்ல வரும் இதோட மதிப்பு. அப்போ ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க, அஞ்சு கழித்தல் ஏழு x greater than is equal to முப்பத்தி மூணு. அப்போ பாருங்கள், இங்கே அஞ்சு கூட்டலில் இருக்குதுங்களா, அப்போ கழித்தல் அஞ்சால் நம்ம ரெண்டு சைடும் கழிச்சிடலாம். அப்போ பாருங்கள், இரு புறத்திலும் ஐந்தை கழிக்க. அப்போ பாருங்கள், அஞ்சு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஏழு x greater than is equal to முப்பத்தி மூணு கழித்தல் அஞ்சு. அப்போ பாருங்கள், கூட்டல் அஞ்சு கழித்தல் அஞ்சு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது, கழித்தல் ஏழு x greater than is equal to முப்பத்தி மூணில் அஞ்சு போச்சுன்னா மீதி இருபத்தி எட்டு. அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் ஏழு வந்து பெருக்கல்ல இருக்குது. அப்போ கழித்தல் ஏழால் நீங்கள் வகுத்திட்டிங்கன்னா இது நம்பரு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போது பாருங்கள், இரு புறத்திலும் கழித்தல் ஏழு ஆல் வகுக்க. அப்போ பாருங்கள், கழித்தல் ஏழு எக்ஸ் வகுத்தல் கழித்தல் ஏழு. இது நம்ம கழித்தல் ஏழால் கழிக்கிறதுனால இந்த குறி வந்து இந்த சைடாக மாறிடும். அப்போ இருபத்தி எட்டு கழித்தல் கழித்தல் ஏழுன்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த கழித்தல் ஏழு கழித்தல் ஏழு கேன்சல் ஆகிடும். ஓர் ஏழு ஏழு நாலு ஏழு இருபத்தெட்டுன்னு வரும். அப்போது இந்த கழித்தல் இருக்கிறது அப்படியே தான் வரும். அப்போது x less than is equal to கழித்தல் நாலு. அப்போ கழித்தல் நாலு. அப்போது x less than is equal to கழித்தல் நாலு என்பது நமக்கு கிடைக்கிறது. அப்போது இது பாருங்கள், இங்கே இது இந்த சைடு மாறுதுங்கள்ல, அது எதனால மாறுதுன்னு பாருங்கள். இங்கு குறை எண்ணால் வகுப்பதால் அசமன்பாடு இடமாறுகிறது. அப்போது அதுக்கப்புறம் பாருங்கள், தீர்வு முழுக்களின் தொகுதியில் இரு புறத்திலும் புறத்திலும் எக்ஸின் மதிப்பு கழித்தல் நாலை விட குறைவாக குறைவாக இருப்பதாலும் தாலும் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாலு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் ஆறு இந்த மாதிரி போயினே இருக்கும். அப்போது ஆகியவற்றை ஆகியவற்றை எக்ஸின் மதிப்பாக மதிப்பாக ஏற்கும். அப்போது எனவே தீர்வுகள் தீர்வுகள் பார்த்திங்கன்னா கழித்தல் நாலு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் ஆறு, கழித்தல் ஏழு இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். அப்போது என்பதாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.